Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Zomato-வில் வரக்கூடிய 11ஆம் தேதி மே மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக வந்து நீங்கள் ஒன் டேல மட்டும் இவ்வளோ ஏர்னிங்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் Zomato-வில் எப்படி ஓட்டலாம், எப்படி ஓட்டி ஏர்னிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் ஒரு சில ஐடியாவை சொல்கிறேன். போன வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 11ஆம் தேதி மதர்ஸ் டேக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வந்து ஏர்னிங்ஸ் நம்மளால வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பற்றின தெளிவான வீடியோ போன வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Zomato-வில் எவ்வளோ பார்க்கலாம், அதாவது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எஸ்டிமேட் படி பார்க்கலாமா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை மீறி பார்க்கலாமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 5000 வரையும் ஏர்னிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஆஃபர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Zomato-வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் எனக்கு வந்து மெசேஜ் வந்திருந்தது. ஸோ அதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மதர்ஸ் டேக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து 2500 ரூபாயிலிருந்து 3000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமாக நம்ம எவ்வளோ ஏர்னிங்ஸ் பார்க்கலாம் Zomato-வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமாக ஒரு 2000 வரைக்கும் பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நீங்கள் மார்னிங் ஒரு 8 மணிக்கு லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட்டு வந்து ஒரு 11 மணி அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு 1000லேருந்து 1500 வரைக்கும் ஏர்னிங்ஸ் பண்ணலாம். லேட் நைட் ஓட்டுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு 300 400 வந்து ஏர்னிங்ஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து என்னுடைய ஆவரேஜ் கணக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இன்சென்டிவ் வந்து மெயினாக டார்கெட் பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் ஓட்டினீங்கன்னா மட்டும்தான் இந்த மதர்ஸ் டேக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த எஸ்டிமேட் அமௌண்ட்டை வந்து நம்மளால ரீச் பண்ண முடியும். இப்போ அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 2500ல இருந்து 3000 வரைக்கும் நீங்கள் ஏர்னிங்ஸ் பண்ணலாம் அப்படின்றதான் எனக்கு வந்து மெசேஜில் வந்திருக்கு. நான் அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கூட நான் உங்களுக்கு போடுறேன், நீங்களே பாருங்க. இதே மாதிரியே உங்களுடைய மாவட்டத்தில் ஜொமேட்டோ, ஸ்விக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதர்ஸ் டேக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ற எஸ்டிமேட் அமௌண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. மறக்காம வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த அமௌண்ட்டை வந்து எப்படி ஏர்னிங்ஸ், அதாவது இந்த 2500லேருந்து 3000 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ நம்ம எவ்வளோ ஆவரேஜாக எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா கிக்ஸுமே வந்து புக் பண்ணாதீங்க. ஸோ வந்து நீங்கள் எல்லா கிக்ஸையும் புக் பண்ணீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் உங்களால் வந்து Zomato-வில் ஒரு கிக்ஸோ ரெண்டு கிக்ஸோ ஓட்ட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அது வந்து இன்கம்ப்ளீட்ல வந்துடும். ஸோ அந்த கிக்ஸ் வந்து இன்கம்ப்ளீட்ல வந்துருச்சுன்னா உங்களுக்கு டெய்லி இன்சென்டிவ் வராமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு கிக்ஸையுமே வந்து உதாரணத்துக்கு நீங்கள் 10 மணி நேரம் ஓட்ட போறீங்க அப்படின்னா 10 மணி நேரம் கிக்ஸு, மெயின் கிக்ஸையும் அடிஷ்னல் கிக்ஸையும் மட்டும் புக் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினே வந்து லாகின் ஹவர்ஸ், அதாவது அவங்க இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் இந்தந்த கிக்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கண்டிஷன்ஸையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஸ்விக்கியோட ஜொமேட்டோ கொஞ்சம் அந்த கிக்ஸ் புக் பண்ணுறது, கிக்ஸ் லாக் அவுட் ஆகுறது இதெல்லாம் வந்து ரொம்பவே பார்ப்பாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ஓட்டக்கூடிய மெயின் கிக்ஸையும் அடிஷ்னலாக அவங்க எந்தெந்த கிக்ஸ்லாம் பார்க்கணும், எந்தெந்த டைமிங்கில் பார்க்கணும்னு சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ அந்த கிக்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு உதாரணத்துக்கு அவங்க 20 ஆர்டரு, 25 ஆர்டரு, 28 ஆர்டரு இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டர் டார்கெட்டை முடிச்சதுக்கும் ஒவ்வொரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க. ஸோ அந்த இன்சென்டிவ்லாம் மறக்காம நீங்கள் வந்து அட்டன் பண்ணி எடுத்துருங்க, சரிங்களா? ஸோ அந்த இன்சென்டிவ்லாம் அச்சீவ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த எஸ்டிமேட் அமௌண்ட்டை வந்து நம்மளால எடுக்க முடியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்மளால 1000 ருபீஸ் மட்டும்தான் ஏர்னிங்ஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஆவரேஜாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஓரளவுக்கு ஜொமேட்டோவில் வந்து கிலோமீட்டருக்கு அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒரு அண்ணன் சொன்னார், ஜொமேட்டோவில் வந்து எனக்கு பெட்ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாகுதுப்பா, ஸோ நான் இதை வந்து இன்னமும் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஓகே, யாருக்கா இருந்தாலும் சரி, பெட்ரோலாகட்டும் இல்லை அவங்களுடைய மன நிறைவாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா குட் ப்ராஃபிட் கிடைச்சா அந்த இடத்துல நம்ம வந்து ஓட்டுவோம். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து மாறுபடும். ஸோ எல்லா மாவட்டத்துக்குமே வந்து ஒரே இன்சென்டிவ் தான் ஒரே ஜோனுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்லாம் கிடையாது. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஜோனுக்குமே கூட இந்த இன்சென்டிவ்ஸ்ல வந்து அப்டேட் ஆகும். ஸோ நீங்களும் அதை வந்து உங்களுடைய ஆஃபர்ஸில் போய் செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜொமேட்டோவுடைய எஸ்டிமேட் அமௌண்ட்டு வரக்கூடிய மதர்ஸ் டேக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருக்கிறது. நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் டே ஏர்னிங்ஸ் வந்து ஓட்டணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒன்று ஸ்விக்கி ஓட்டுங்க, இல்லைன்னா ஜொமேட்டோ ஓட்டுங்க, சரிங்களா? ஸோ ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஓட்டி அவங்க கொடுத்துருக்கூடிய அமௌண்ட்டில் மினிமம் ஆச்சும் நீங்கள் எடுக்கிறதுக்கு பாருங்க, சரிங்களா? ஸோ இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதை தான் நம்ம வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய ட்ரெண்டிங் டு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.